கண்ணியத்துக்குரிய கணவான்களே, எந்த அளவுக்கு இன்றைக்கு நிலைமை தள்ளப்பட்டது என்று சொன்னால் அல்லாஹ் பாதுகாக்கணும். தலாக் என்றது சர்வ சாதாரண ஒரு வார்த்தையாக ஆகிவிட்டது. சர்வ சாதாரண ஒரு வார்த்தையாக ஆகியிருக்கிறத பார்க்கிறோம். எந்த அளவுக்கு அல்லாஹ் பாதுகாக்கணும். ஒரு வந்த ரெண்டு மூணு உதாரணத்தை சொல்லுறேன். மனைவி சரியில்லைன்னு மாப்பிள்ள வாராரு, பொண்டாட்டி சரியில்லை. எவ்வளவு காலத்துக்கு போறோம்? மூணு மாசத்துக்கு போறோம். என்ன பிரச்சனை? பொண்டாட்டி மெலிஞ்சாம் பசந்து இல்லையா? நம்புவீங்களா? மெம்பர்ல இருந்து சொல்றேன். கல்யாணம் முடிஞ்சு மூணு மாசத்துக்கு பிறகு தலாக் கேட்டு வாராரு, பொண்டாட்டி மெலிஞ்சி பசந்து இல்ல. அப்ப மூணு மாசமா? பதினஞ்சு வருஷத்துக்கு பின்னால ஒரு கேஸ். பதினஞ்சு வருஷம் கல்யாணம் முடிச்ச பின்னால உன் மனைவி பசக் செய்யறதுக்கு வாரா, மாப்பிள்ள வானம் என்று என்னன்னு கேட்டா மாப்பிள்ள கிளவனாம். கல்யாணம் முடிஞ்சு பதினஞ்சு வருஷத்துக்கு பின்னால் இது வந்த கேசஸ் சொல்றேன். கண்ணியத்துக்குரிய கணவான்களே, எந்த அளவுக்கு என்று சொன்னால் நினைச்சு பார்க்க இயலாத கேசஸ். பொண்ணுட குடும்பம் சரியில்லை, மாப்பிள்ள வாராரு. பொண்ணுல ஏதாவது பிரச்சனையா? மௌலானா குட்டியில எந்த பிரச்சனையும் இல்ல, தங்கமான புள்ள. ஆனா அவனோட பாப்பா நானமார் சரியில்லை, அது சுட்டி எனக்கு வானம். எப்படி இருக்கும்? எப்படி இருக்கும்? கல்யாணம் முடிக்கல, உலகமே சரியில்லைன்றாலும் புள்ள நல்ல முடிப்போம். முடிச்ச பின்னால புள்ள தங்கமான புள்ள, பாப்பாவும் நானும் சரியில்லை வானம். அதே அர்த்த சைட்ல, அதே மத்த சைட்ல பொண்ணு வீட்டுலயும் இதே மாதிரி, மாப்பிள்ளை வீட்டுலயும் இதே மாதிரி. அல்லாஹ் நிறைய உதாரணங்கள் சொல்லலாம்.